மயிலாடுதுறை அருகே மனைவியை அடித்து கொலை செய்த கணவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். மயிலாடுதுறையை அடுத்த வேப்பங்குளம் பெரிய தெருவைச் சேர்ந்தவர் ராஜபாண்டியன். இவருக்கு தஞ்சாவூரைச் சேர்ந்த கோடீஸ்வரி என்பவருடன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி திருமணம் நடைபெற்றது. பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக தம்பதி இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கோடீஸ்வரி தனது பெற்றோர் வீட்டிற்கு கோபித்துக் கொண்டு சென்றுள்ளார். அதன் பிறகு உறவினர்கள் சமாதானம் செய்து மீண்டும் வேப்பங்குளத்தில் கணவர் வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி ஏற்பட்ட சண்டையில் ராஜபாண்டியன் கோடீஸ்வரியின் தலையை பிடித்து வீட்டின் சுவற்றில் மோதியதில் அவர் படுகாயமடைந்து நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் மயிலாடுதுறை போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து ராஜபாண்டியனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்ற இவ்வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. வழக்கினை விசாரித்து வந்த அமர்வு நீதிமன்ற நீதிபதி விஜயகுமாரி ராஜபாண்டியனை வழக்கினை விசாரித்து வந்த அமர்வு நீதிமன்ற நீதிபதி விஜயகுமாரி ராஜபாண்டியனை குற்றவாளி என தீர்மானித்து அவருக்கு ஆயுள் சிறை தண்டனை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் அபராதத்தை செலுத்த தவறினால் மேலும் ஓராண்டு சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தார். இதையடுத்து ராஜபாண்டியன் கடலூர் மத்திய சிறைக்கு நேற்றிரவு பத்து மணியளவில் கொண்டு செல்லப்பட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜரானார். இவ்வழக்கில் குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கும் வகையில் சிறப்பாக செயல்பட்ட அரசு வழக்கறிஞருக்கும் மயிலாடுதுறை போலீசாருக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.